இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆவணி மாத பௌர்ணமி திருவண்ணாமலை கிரிவலம் பற்றிய முழு வழிகாட்டி. நேரம், திதி, நட்சத்திரம், சந்திரோதயம், கிரகணம் குறிப்புகள் அனைத்தும் ஒரே இடத்தில். அன்றைய திதி கால நேரம் செப்டம்பர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பௌர்ணமி திதி தொடக்கம் ஏழாம் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து காலை ஒன்று மணி நாற்பத்து ஒன்று நிமிடம். பௌர்ணமி திதி முடிவு ஏழு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரவு பதினொன்று மணி முப்பத்து எட்டு வினாடிகள். அதே நாளிலே தொடங்கி அதே நாளிலே முடிகிறது. ட்ரிக் பான்சங் ஒன் புரொக்கெரலா என்று நட்சத்திரம் சதபிஷா இரவு ஒன்பது மணி நாற்பத்து ஒன்று வினாடிகள் வரை. அதன் பின் பூர்வபாத்ரபதா ட்ரிக் பான்சங் சந்திரோதயம். திருவண்ணாமலை சுற்றுமாலை சராசரியாக ஐந்து நாற்பது முதல் ஆறு மணிக்குள் திருவண்ணாமலை ஐந்து முப்பத்து எட்டு பி எம். சென்னை ஐந்து மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் மாலை. டைம்பியர் நான்கு மெட்ச்கெக் டோம் ஐந்து குறிப்பு அன்று கிரகணம். ஏழு முதல் எட்டு செப்டம்பர் இரவில் முழு சந்திர கிரகணம் காணப்படும். கிரகணம் ஆரம்பம் ஒன்பது மணி ஐம்பத்து எட்டு நிமிடம் மாலை செப்டம்பர் ஏழு. முழு கட்டம் eleven P M to twelve twenty two A M Sep eight. முடிவு one twenty six A M Sep eight. எட்டாவது சூதகம் சூதாகம் அனுஷ்டிப்பவர்கள் குடும்ப வழக்கப்படி கவனிக்கவும். ட்ரிக்பான்சங் ஆறு டைம் அண்ட் டேட் ஏழு கிரிவலத்திற்கு சிறந்த நேர பரிந்துரை உங்கள் குடும்ப பாணியான சூதக மரபை பொறுத்து. இரண்டு நடைமுறை வழிகள். அதிகாலை பிரஹ்ம முகூர்த்தம் திதிக்குள் அமைதியான ஆன்மீக அனுபவத்துக்கு உகந்தது. நான்கு மணி இருபத்து ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி பதிமூன்று நிமிடம் வரை ஏழு செப்டம்பர் அன்று தொடங்கலாம். புரொகேரலா எட்டாம் சந்திர ஒளியில் திதியிலும் சந்திரோதயத்திலும் தியான உணர்வு உயர்வுக்கு ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பது நிமிடம் இடைப்பட்ட நேரம். ஆனால் அந்த இரவே கிரகணம் இருப்பதால் ஒன்பது மணி ஐம்பத்து எட்டு நிமிடங்களுக்குப் பிறகு சூதகம் அனுஷ்டிப்பவர்கள் மாலை தொடங்குவதை தவிர்க்கலாம். அனுஷ்டிப்பதில்லை எனில் ஒன்பது மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்களுக்குள் பெரும்பகுதியை முடித்து விடுங்கள். ட்ரீக் பான்சாங் சிக்ஸ் பரிகாரம். மனதில் பௌர்ணமி திதி முழுவதும் ஒரு மணி நாற்பத்து ஒன்று நிமிடம் முதல் பதினொன்று மணி முப்பத்து எட்டு நிமிடம் வரை கிரிவலம் செய்யலாம். சூரியோதயத்தில் திதி இருப்பதால் விரதம் வழிபாடு ஏழு செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமையிலேயே கருதப்படுகிறது. ட்ரிக் பான்சாங் நாய்ந்து திருவண்ணாமலை கிரிவலத்தின் ஆன்மீக பலன்கள், பாரம்பரிய நம்பிக்கைகள். அண்ணாமலையார் அக்னி தத்துவம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலம் அறிவை ஒளிர்க்கும் ஞான தீபம், அகங்காரக் கட்டுகளை எரித்துவிடும் ஞான பலனை கொடுக்கும் என நம்பப்படுகிறது.
கிரிவலம் கிரி பிரதட்சிணை சுமார் பதினான்கு கிலோமீட்டர். பரமாத்ம ஸ்வரூபமான மலையை வலம் வந்து பாப பரிசுத்தி, மன அமைதி, உடல் மனம் சமநிலை, குடும்ப ஒற்றுமை, தடைகள் நீக்கம், ஆசைகளுக்கு சாந்தமான நிறைவேற்றம் ஆகிய பலன்கள் தரும் என சிவாகம மரபு கூறுகிறது. அஷ்டதிக்பாலக் லிங்கங்கள் வழிப்பாதையில் தரிசனம். இந்திர கிழக்கு, அக்னி ஈசானியம் தென்கிழக்கு, யமன் தெற்கு, நிருதி தென்மேற்கு, வருணன் மேற்கு, வாயு வடமேற்கு, குபேரன் வடக்கு, ஈசானன் வடகிழக்கு திசை சக்திகளை சமநிலைப்படுத்தும் தியான பாதை என்று கருதப்படுகிறது. ஜபம், தியானம், அருணாச்சல சிவா ஓம் நமஃ சிவாய என்றே மனம் நிரம்ப ஜபிக்கவும். கிரிவலத்தின் வேகம் விட மனம் நிறைவு முக்கியம். நவரச பலன்கள் பக்தர்கள் வழங்கும் அனுபவக் கருத்துக்கள்: கோபம் குறைவு அமைதி, பயம் குறைவு தைரியம், மனச்சிதறல் குறைவு ஒருமை, மனக்குழப்பம் குறைவு தெளிவு. நடைமுறை வழிமுறைகள் அனுபவத்துக்கு உதவியாக. பாதை நீளம் பதினான்கு கிலோமீட்டர். காலணி, சரியான சப்பாத்து, தண்ணீர், உப்பு, லெமனேட், ஓஆர்எஸ் வைத்துக் கொள்ளவும். வழியிலுள்ள அஷ்டலிங்கங்கள் எல்லாம் தரிசிக்க நேரம் ஒதுக்கவும். கூட்டம் காரணமாக கோயில் நேரங்கள் மாறக்கூடும். கிரகணம் நாட்களில் குறிப்பாக பிளாஸ்டிக் தவிர்க்கவும். இடது பக்கம் நடை, வாகனங்களுக்கு இடம் விடவும். இரவு நேரம் பிரிந்து செல்ல வேண்டாம். அசௌகரியம் ஏற்பட்டால் உடனே ஓய்வு பலம் காட்ட வேண்டாம். அண்ணாமலையார் அவசரமல்ல அருள் என்பதே குறிப்பு. அண்ணாமலையார் திருத்தலத்தில் மனதில் நினைத்தாலே மோக்ஷ மார்க்கம் நினைவூட்டும் என்று பக்தர்கள் அனுபவமாக கூறுகின்றனர். அன்புடன், அமைதியாக, கருணையுடன் கிரிவலம் வாருங்கள். அருணாச்சல சிவா என்ற ஜபம் உங்கள் உள்ளில் ஒளியை ஏற்றட்டும். ஆன்மீகச் செய்திகளுக்கு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.